நம பார்வதி பதையே அரகர மகாதேவம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு ஸ்ரீ வாராகி அம்மன் திருவடி மலர் பாதங்கள் போற்றி போற்றி. நாயகி நான்முகி நாராயணி கைநளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதினச்சி வாயகி மாலினி வாராகி சூலினி என்று மாதங்கி ஆயகியாதி உடையால் அரணம் சரண் நமக்கே. பேரன்பு கொண்ட வாராகி அம்மன் பக்த கோடிகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நம்முடைய தேவிகாபுரத்தில், திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வட்டம் தேவிகாபுரத்தில் அன்னை வாராகியானவள் கோவில் கொண்டு எழுந்து சிறப்பாக அருள் பாலித்து கொண்டிருக்கின்றாள். அன்னை வாராகி நம்முடைய தீய சக்திகளை விரட்டுகின்ற தெய்வீக தன்மை கொண்ட வாராகி. ஒரு பழமொழி, சிறப்பான பழமொழி, வாராகி பக்தனிடம் வாதாடாதே என்ற ஒரு அற்புதமான பழமொழி. அன்னை வாராகியை வழிபடுகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் அன்னை வாராகியானவள் உறுதுணையாக இருந்து அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பாக, கேடயமாக, கவசமாக இருந்து அருள் புரிவாள். அப்படிப்பட்ட அன்னை வாராகிக்கு இப்பொழுது சிறப்பான ஒரு நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி என்று போற்றப்படக்கூடிய ஒரு தெய்வீக நவராத்திரி வந்திருக்கின்றது. நவராத்திரிகள் 4 நவராத்திரி. அதில் மகா நவராத்திரி புரட்டாசம் மாதம் கழிந்து வரும் வசந்த நவராத்திரி, மகா நவராத்திரி, சாரதா நவராத்திரி, சியாமலா நவராத்திரி என்று 4 நவராத்திரிகள் வருடத்தில் 4 நவராத்திரிகள் வந்தாலும் இப்போ வருகின்ற நவராத்திரி ஆஷாட நவராத்திரி. வாராகி அம்மனுக்கு உரித்தான வாராகி நவராத்திரி என்று போற்றப்படக்கூடிய ஆஷாட நவராத்திரி. இன்றைய தினம் அமாவாசை, நாளைய தினம் பிரதமை. நாளையிலிருந்து தொடர்ந்து ஒரு 9 நாட்கள் தேவிகாபுரத்தில் எழுந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்ற அன்னை வாராகியினுடைய ஆலயத்தில் நவராத்திரி விழா மிகவும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவில் அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு அன்னை வாராகியினுடைய அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. அன்னை வாராகியானவள் இந்த கலியுகத்தில் வாழுகின்ற பக்தர்களுக்கு ஏவல், பில்லி, சூனியம், கண் திருஷ்டி, பொறாமை அவற்றிலிருந்து காக்கக்கூடியவள் அன்னை வாராகி. அன்னை வாராகி தேவிகாபுரத்தில் கோவில் கொண்டிருந்தால் இந்த கோவிலினுடைய சிறப்பு என்னவென்றால், அப்படியே இந்த கோவிலுடைய சுற்றுப்புறத்தை கொஞ்சம் பாருங்கள். அன்னை வாராகி முதன் முதலாக தஞ்சையில் ராஜராஜ சோழனால் கோவில் எழுப்பப்பட்டு சிறப்பாக அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்றாள். அன்னை வாராகி ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சாவூரில் பெரிய நாயகி அம்பாளுக்கு அக்னி பாகத்தில் சிறப்பாக எழுந்து அருள் புரிகின்றாள். அதே போன்று தேவிகாபுரத்திலும் பெரிய நாயகி அம்பாளுக்கு அக்னி பாகமாக போற்றப்படக்கூடிய தெய்வீகமான இடத்தில் அன்னை வாராகி எழுந்து கோவில் கொண்டு பஞ்சபூதங்களும் இங்கு சிறப்பாக எழுந்து அருள் புரிகின்ற தெய்வீக இடம் இங்கு கரட்டான் குளக்கரை. கங்கை தன்மையினுடைய அற்புதமான இந்த குளத்திலிருந்து தான் அன்னை பெரிய நாயகிக்கு பொன்மலைநாதருக்கும் திருமஞ்சனம் செய்வதற்காக புனித நீர் எடுத்து செல்லப்பட்டது. அதே போன்று இந்த அற்புதமான குளம் இந்த மக்களுக்கு வாழ்வாதாரமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான அரச மரமும் ஆலமரமும் அன்னை வாராகிக்கு உரித்தான புங்க மரமும் ஈச்ச மரமும் நிறைந்த ஒரு அற்புதமான பசுமையான சூழல் நிறைந்த ஒரு தெய்வீகமான இடம் இது. தேவிகாபுரத்தினுடைய அக்னி பாகம் பெரிய நாயகி தாயாருக்கான அக்னி பாகத்தில் இருக்கின்றார். அப்படிப்பட்ட பஞ்சபூதங்களும் வாசம் செய்கின்ற ஒரு தெய்வீகமான இயற்கை கொஞ்சும் இயற்கை எழில் கொஞ்சும் அற்புதமான இடத்தில் அன்னை வாராகியினுடைய தெய்வீக கோவில் அமைந்திருக்கின்றது. அது மட்டும் அல்லாமல் தஞ்சாவூரில் ராஜராஜ சோழன் கட்டிய ஆலயத்தில் அன்னையானவள் இதே உருவத்தோடு இதே அளவான கோவிலில் தான் தஞ்சாவூரிலும் இருக்கின்றாள். இந்த அன்னை தஞ்சாவூரில் இருக்கின்ற அன்னை வாராகினுடைய விக்கிரகமும் இங்கு எழுந்து அருள் புரிகின்ற அன்னை வாராகினுடைய முகத்தோற்றமும் ஒரே மாதிரி இருக்கின்றது. அன்னை வாராகி அங்கு அமர்ந்த நிலையில் இருக்கின்றாள். இங்கு அன்னை வாராகி ஒரு காலை கீழே ஊன்றிய நிலையில் சிறப்பாக தன்னுடைய நான்கு கரங்களோடு சிறப்பாக அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்றாள். இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த ஆஷாட நவராத்திரி விவசாயிகளுக்கான நவராத்திரி, உழவர்களுக்கான நவராத்திரி, நம்முடைய வாழ்க்கைக்கு ஆதாரமாக உணவு உற்பத்தி செய்யக்கூடிய ஆஷாட நவராத்திரி. எப்படி என்றால், அன்னை வாராகி இந்த பூமிக்கு அதிபதி, நிலத்திற்கு அதிபதி அன்னை வாராகி. இந்த நிலத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தன்னுடைய கையில் ஏர்கலப்பையும் தண்டையும் வைத்துக்கொண்டு, ஏர்கலப்பையும் தண்டையும் வைத்துக்கொண்டு சிறப்பாக அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்றார். ஏர்கலப்பை என்பது உழவர்களுடைய ஒரு அற்புதமான நிலத்தை உழுவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஆயுதம். அப்படிப்பட்ட தெய்வீக ஆயுதத்தை கையில் ஏந்தி வைத்திருக்கின்ற அன்னை வாராகி விவசாயிகளுக்கு இந்த விவசாயம் தழைப்பதற்காக, இந்த உலக உயிர்கள் உண்பதற்கான தேவையான ஆதாரமான நெல்மணிகள் மட்டுமல்லாமல் பூமியில் விளையக்கூடிய அனைத்து பயிர்களுக்கும் சிறப்பாக வாழ்வதற்கான அருளை கொடுக்கக்கூடியவள் அன்னை வாராகி. இப்பொழுது ஆனி மாதம், அதற்கடுத்து ஆடி மாதம். ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்வார்கள். இந்த ஆடிப்பட்டத்தில் விதைக்கக்கூடிய நம்ம செய்யக்கூடிய பயிர்கள் அனைத்தும் சிறப்பாக வருவதற்கு தான் முன்பாகவே இந்த ஆஷாட நவராத்திரி வருகின்றது.
ஆஷாட நவராத்திரியில் அன்னை வாராகியை வழிபட்டு நாம் செய்யக்கூடிய இந்த பயிர் விளைச்சல் அமோகமாக வந்து நமக்கு நற்பலனை கொடுக்கும். இது விவசாயிகளுக்கு உகந்த நவராத்திரி, வாராகி நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி என்று போற்றப்படக்கூடிய இந்த நவராத்திரி தேவிகாபுரத்தில் எழுந்து அருள் புரிகின்ற அன்னையினுடைய ஆலயத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. நாளைய தினத்தில் அனைத்து பக்தர்களும் வந்திருந்து சிறப்பாக அந்த நவராத்திரி விழாவில் கலந்து கொண்டு அன்னை வாராகியினுடைய அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது.
இரவு 7 மணி.
இந்த ஆஷாட நவராத்திரியில் தினமும் இரவு 7 மணி அளவில் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் அன்னை வாராகி நமக்கு அருள் புரிய இருக்கின்றாள். எப்பொழுதுமே